3 கோடி ரூபாய் இன்சூரன்ஸ் பணம், அரசு வேலை, பெத்த அப்பாவையே கொன்ற மகன்கள், திருவள்ளூரில் அதிர்ச்சி பின்னணி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பணம் பாதாள வரைக்கும் பாயும்னு சொல்லுவாங்க. ஆனா அதே பணம் பெத்த தகப்பனையே கொலை செய்ய தூண்டும்னு திருவள்ளூர்ல நடந்த இந்த சம்பவம் நிரூபிச்சிருக்கு. வெறும் 3 கோடி ரூபாய் இன்சூரன்ஸ் பணத்திற்காகவும் ஒரு அரசு பணிக்காகவும் தன்னுடைய அப்பாவையே பாம்பை விட்டு கடிக்க வைத்து கொலை செய்த 2 மகன்கள் தமிழகத்தையே உலுக்கிய இந்த சம்பவத்தோட முழுமையான பின்னணிய பார்ப்போம். திருவள்ளூர் மாவட்டம் கொதட்டூர்பேட்டையை சேர்ந்த கணேசன், 56 வயதான இவர் அந்த பகுதியை சேர்ந்த ஒரு அரசு பள்ளியில் ஆய்வக துணையாளராக லேப் அசிஸ்டன்ட் வேலையை செய்து வந்தார். இவருக்கு மோகன் மற்றும் ஹரிஹரன் என்ற 2 மகன்கள். கணேசன் தனது பெயரில் 3 கோடி ரூபாய் மதிப்பிற்கு இன்சூரன்ஸ் எடுத்து வைத்திருந்தார். நாம் இறந்த பிறகு பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது என்று அவர் நினைத்திருக்கலாம். ஆனால் அந்த பணமே அவருக்கு யமனாக மாறும் என்று நினைத்து பார்த்திருக்க கூட மாட்டாரு. கடந்த டிசம்பர் 21ஆம் தேதி இரவு கணேசன் தனது வீட்டில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்திருக்கிறார். அப்பொழுது அவரது மகன்கள் நண்பர்களுடன் உதவியுடன் பிடித்து வரப்பட்ட ஒரு கொடிய விஷமுள்ள கட்டுவிரியன் பாம்பை வீட்டுக்குள் கொண்டு வந்தனர். தூங்கிக் கொண்டிருந்த தந்தையின் கழுத்தின் பகுதியில் அந்த பாம்பை விட்டு கடிக்க செய்தனர். பாம்பு கடித்த வலியில் துடித்த கணேசன் சிறிது நேரத்திலே பரிதாபமாக உயிரிழந்தார். மறுநாள் காலையிலே ஏதோ விபத்தாக தந்தை இறந்து விட்டது போல் மகன்கள் இருவரும் அக்கம் பக்கத்தினரிடம் நாடகமாடியுள்ளனர். தந்தையின் காரியங்கள் முடிந்த கையோடு மகன்கள் இருவரும் இன்சூரன்ஸ் கம்பெனியை அணுகி 3 கோடி ரூபாய் பணத்தை கேட்டிருக்காங்க. மேலும் தந்தை அரசு பணியில் இருந்ததால் வாரிசு அடிப்படையில் வேலைக்கும் முயற்சித்திருக்காங்க. ஆனால் இன்சூரன்ஸ் நிறுவன அதிகாரிகளுக்கு இவர்களின் அவசரமும் முன்னுக்கு பின் முரணான பேச்சும் பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அவர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் போலீசார் நடத்திய தீவிர விசாரணையில் மகன்கள் இருவரும் பணத்திற்காக திட்டமிட்டு தந்தையை கொன்றது அம்பலமானது. பணத்தாசை ஒரு மனிதனுக்கு எந்த அளவுக்கு கொடூரமானவனாக மாற்றும் என்பதற்கு இந்த சம்பவமே ஒரு சாட்சி. பெற்ற தந்தையை கொன்ற இந்த மகன்களுக்கு சட்டம் என்ன தண்டனை தர வேண்டும்? இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.